வணக்கம். இவர் என் பையன், பேர் சரிவேந்திரன். இன்று வந்து இவருக்கு வந்து பிறந்த நாள். அதை முன்னிட்டு நான் வந்து இவருக்கு வந்து ஒரு மரமா பரிசா கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம இது வந்து 19வது மரம் இவர் நடுறாரு. ஒரு வயசுல இருந்து என் கூட மரம் நட்டுட்டு இருக்காரு. சரிங்களா?
ஏன்பா ஒரு ஒரு பிறந்த நாளைக்கு ஒரு ஒரு மரம் நட சொல்றீங்க, அது என்ன காரணம்?
நல்ல கேள்வி. ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒரு ஒரு மரம் நட சொல்லி என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இது நீங்களும் உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. என்னன்னாக்கா, இந்த மரத்தால செய்யப்பட்ட பலகைகளை தான் இந்த அணிச்சலை நம்ம வந்து வச்சிருக்காங்க. இந்த அணிச்சல் வாய் ருசிக்காக நம்ம சாப்பிட்டுறோம். ஆனா மரத்தால செய்யப்பட்ட பலகையை தூக்கி குப்பையில போடுறோம். ஆமா இல்லையா? மறுநாள் காலையில எங்க இருக்கு? குப்பையில இருக்கு. அந்த குப்பையை ஒரு மரமாக்கு அப்படின்னு சொல்லி என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வகையில இது மேல இருந்த அணிச்சலை சாப்பிட்டோம். அது மட்டும் இல்லாம இந்த மரத்தால செய்யப்பட்ட பலகையை வச்சு இந்த மரத்தை நான் நட வைக்க போறேன். அப்படி வாளி எடுக்கணும். இவர் எங்கெங்க மரம் நட்டாருன்னு நான் அடுத்த காணொலியில காமிக்கிறேன். 4 வருஷம் முன்னுக்கு இவருடைய நண்பர்கள்லாம் கூட்டு வச்சு ஒரு 5 மரம் நட்டு வச்சேன். இவருக்கு மேல அந்த மரங்கள்லாம் செழிப்பா இயற்கைக்கு சாதகமா வளர்ந்துருக்குங்க. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஐயா, ஐயா, நான் இருக்கிற வரைக்கும் இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்க உனக்காக நான் மரம் நட்டேன். ஒருவேளை நான் இல்லாம போயிட்டேன்னா நீ தான் அடுத்தது செய்யணும், சரியா? இது வந்து உன்னை மட்டும் காக்காது, உன்னோட அடுத்த தலைமுறையும் பாதுகாக்கும், சரிங்களா?